Gym-க்கு போகக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணி சில கும்பல் வந்து ஆபாசமாக வீடியோக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு
Gym-க்கு வர பெண்கள் கிட்ட பேசுறது, அவங்க கிட்ட வந்து க்ளோஸ்னஸாக பழகுறது,
இந்த gym பாய்ஸ்லாம் எப்படி பெண்களை தன்னுடைய வலைகளை விழ வைக்கிறாங்க?
அந்த இடத்துலயே அவங்க கூட க்ளோஸ் பண்ணி
எந்த கேட்டகரி பெண்கள் டார்கெட்டாக இந்த பசங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க?
அந்த வீடியோஸ் எடுத்து வச்சு அவங்கள த்ரெட்டன் பண்ணி மிரட்டுறது, இவங்க பணம் வாங்குறது.
எப்படி இந்த பெண்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? நம்மளை ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களை வீடியோ எடுக்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க?
முதல்ல அவனுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டில் சாப்பாடே இருக்காது. பெண்கள்கிட்ட பழகி எனக்கு இந்த ஃபுட் வாங்கி கொடு, சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி கொடு.
இந்த ஆண்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பெண்களுக்கு ஏதாவது டிப்ஸ் மாதிரி சொல்லலாமா?
இவங்க Gym-க்கு போகிறவங்கள மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாங்கன்னு இல்லை, Gym-க்கு போதா போகாதவங்களும் டார்கெட் பண்ணுறாங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் Gym-க்கு போகக்கூடிய பெண்கள் அதிகரிச்சிருக்காங்க. ஆனால் Gym-க்கு போகக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணி சில கும்பல் வந்து ஆபாசமாக வீடியோக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களே பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்கக்கூடிய கேசஸ்லாம் நிறைய கேள்விப்பட முடியுது, பார்க்க முடியுது. இந்த மாதிரி கேசஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போது இருக்க சமீப காலமாக கொரோனா ஸ்டேஜுக்கு அப்புறமாவே அதிகமாக அந்த gym ஃப்ரீக்ஸு, பாடி பில்டிங் அந்த மாதிரி வந்துருச்சு. ஒரு நூறு பேர் பாடி பில்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு மெடல் அடிக்க கொள்றதுக்குன்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து எப்படி வந்து பெண்களை அவங்களுடைய வலையில் விளைவிக்கிறது அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் Gym-க்கு போகிறாங்க. ஃபிட்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகையில் இருக்குது. அத்லெட்ஸ் இருக்காங்க, கிரவுண்ட் ஒர்க் அவுட் இருக்குது இருக்குது. ஆனால் அவங்களாம் அந்த மாதிரி வகையில் பண்ணுறதில்ல. பிளேயர்ஸ் எத்தனையோ பிளேயர்ஸ் இருக்காங்க, ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருக்காங்க, வாலிபால் பிளேயர்ஸ் இருக்காங்க, பாக்ஸர்ஸ் இருக்காங்க, கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் அந்த புகைப்படங்களை எடுத்து போட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் கவர் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த பாடி பில்டிங் பண்ணுற மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மீதி சொன்ன பாருங்க தொண்ணூறு சதவீதம் பேர் அவங்களுடைய ஃபோட்டோ எக்ஸ்போஷர் எடுத்து அந்த சோஷியல் மீடியாவில் போட்டு அதன் மூலியமாக இளம் பெண்களை அவங்களுடைய வலையில் விளைவிக்கிற வழியை பார்க்குறாங்க. இது இல்லாமல் சிலவங்க Gym-க்கு வராங்க பாருங்க, Gym-க்கு வர பெண்கள் கிட்ட பேசுறது, அவங்கக்கிட்ட வந்து க்ளோஸ்னஸாக பழகுறது, அவங்களுக்கு உங்களை பார்த்து ஒரு அட்மைரிங் ஒரு இதுவாக வரணுன்றக்காக அவங்ககிட்ட பே பேசி பழகி அந்த இடத்துலயே அவங்க கூட செக்ஷன் ரிக்வஸ்ட் பண்ணி அந்த வீடியோஸ் எடுத்து வச்சு அவங்கள த்ரெட்டன் பண்ணி மிரட்டுறது, இவங்க பணம் வாங்குறதுக்காக.
ஃபிசிக்கலாகவே
ஃபிசிக்கலாக இருந்து அது வீடியோ எடுத்து வச்சு அதை ஃபோட்டோகிராஃப் பண்ணி வச்சுட்டு அவங்கக்கிட்ட மிரட்டி காசு வாங்குறது
ஆனால் வித் இன் வித் கன்சர்னோட தான் எல்லாம் இல்லையா?
கன்சர்னோட தான். பட் ஆனால் இவன் காசு அந்த பிள்ளைகிட்ட இருந்து வாங்குறதுக்காக தானே அந்த விஷயமே பண்ணுறாங்க.
ஓ,
உங்களுக்கு வந்து அந்த நூறு பேர் சொன்னோம் இல்லையா, நூறு பேரில் ஒரு பத்து பேர்லேருந்து இருபது பேர் தான் அந்த காசு சொந்த காசுலாம் போட்டு அவங்களோட ஒரு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு சைட்லேயும் ஜிம்மிங் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கணும்னு சொல்லி பண்ணுவாங்க. மீதி பேருக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல அவனுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டில் சாப்பாடே இருக்காது. மற்றவங்ககிட்ட அந்த மாதிரி வரவங்க போகிறவங்ககிட்டலாம் பெண்கள்கிட்ட பழகி எனக்கு இந்த ஃபுட் வாங்கி கொடு, சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி கொடு அப்படிலான்னு சொல்லிலாம் ஃபுல்லாக காசு வாங்குறது, அவங்ககிட்ட இருக்க நகைகளை வாங்கிக்கிறது, அடகு வைக்கிறது, நான் இந்த வேலையில் பண்ணி தரேன் அந்த பண்ணுறேன்னு சொல்கிறது. இவங்க ஒரு ஒரு பெண்கிட்ட இருந்து அதிகமாக பணம் வாங்கிட்ட அப்புறமா அந்த பெண்ணை சிசர் பண்ணிடுறது. அது அதுக்கப்புறம் இன்னொரு பெண்கிட்ட பேசுறது. இதை இவங்க கேட்டோன்னா நான் உன்னை காதலிச்சிருந்தானே, என்னை நீ ஏமாத்திட்டேன்னு சொன்னால் உன்னை நான் என்கிட்ட நான் உன்னை பிடிக்கல, ஏதாவது ஒரு வீணாக ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அந்த பெண்ணை வந்து சிசர் பண்ணிடுவார். திருப்பி அவங்க போய் ஏதாவது கேட்டாங்கன்னா வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி மிரட்டினோன்னே அதுதான் புகாராக காவல் நிலையத்துக்கு போகும். நான் அவனை நம்பி நான் காதலிச்சேன், என்கிட்ட இருந்து இவ்வளோ பணத்தெல்லாம் வாங்கி ஏமாற்றிட்டான், இப்போ கேட்டால் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வேற ஒரு பெண்மணி கூட தொடர்பில் இருக்கான், ஏன் மாதிரி சொ இப்போ பண்ணுறேன்னு கேட்டால் உன்னோட வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், உன்னை நான் வந்து இது ஃபுல்லாக ஆன்லைனில் விட்டுருவேன், சோஷியல் மீடியா விட்டு என்ன த்ரெட்டன் பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி போய் புகார் கொடுத்த உடனே சைபர் கிரைம் போலீஸ் இருக்காங்க. அந்த யூனிட் வந்து இவங்க விசாரணை செஞ்சு பார்க்கும்போது அடுத்தடுத்து வச்சு இந்த பெண்மணி மட்டும் இல்லாம ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட அந்த மாதிரி வீடியோகிராஃபி எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிறது.
இவங்கெல்லாம் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய பர்சன்ஸா அல்லது ஓனாவே gym வச்சு நடத்தக்கூடிய பர்சன்ஸா?
gym வச்சு நடத்துறக்கூடியவங்களும் இருக்காங்க, ஜிம்முக்கு போய் gym ஒர்க் அவுட் பண்ணி ட்ரெயினர்ஸ்ன்னு சொல்லியும் இருக்கிறாங்க. சிலவங்க gym ஒர்க் அவுட் சக பக்கத்தில் வருவாங்களே அவங்களும் ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ண வருவாங்க, அவங்களையும் அந்த மாதிரி பண்ணுறோன்னு இருக்காங்க.
இந்த gym பாய்ஸ்லாம் எப்படி பெண்களை தன்னுடைய வலைகளை விழ வைக்கிறாங்க?
முதல்ல இவங்க ஜிம்மிங் போனோன்னே அவங்களுடைய உடல்களை வந்து கட்டுமஸ்தாக எடுத்துக்கிட்டு ஒரு அரை நிர்வாண படம், அதாவது பாதி பேர் பாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இந்த சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுறது. அப்லோட் பண்ண உடனே இவங்களா போயிட்டு அந்த இப்போது சோஷியல் மீடியா இருக்கவங்க பார்ப்பாங்க, பெண்கள் பார்க்குறாங்களே, பார்த்தோன்னே ஒரு கவர்ச்சியான ஒரு உடல் வாக கா காமிச்சு அவங்ககிட்ட பேசணுன்னா இவங்களும் வந்து அவங்ககிட்ட அந்த மயங்கி பேசுவாங்க. எங்கிட்ட மட்டும் தான் பேசுகிறான், பெண்களை நினச்சிக்கிறது எங்கிட்ட மட்டும் தான் பேசுகிறார், ஆட்டம் பேசுகிறான்னு நினச்சிக்கிட்டு பேசுவாங்க. ஆனால் சம் ஒரே டைமில் அவன் பத்து பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான்.
ஆனால் பெண்கள் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை, அவ்வளோ சீக்கிரம் ஒரு பையனை நம்பி விழுந்துட மாட்டாங்களே காதல் வலையில்.
ஒரு கனிவான வார்த்தைகளை பேசி, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்னுடைய உடலில் வந்து நான் வலுப்படுத்தி வச்சுருக்கேன், நான் எப்படியாவது ஒரு மெடல் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ண யாருமே இல்லை, நீ எனக்கு மோட்டிவேட் பண்ணுறேன்னு தெரியும், நீ தான் மோட்டிவேட் அப்படி அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லும்போது நடக்கும். அவங்க ஈஸியாக அந்த வலையில் விழுந்துடுறாங்களே. ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி வார்த்தைகளை பேசி சொல்கிறது, அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இந்த என்னெல்லாம் எடுக்க முடியுமோ மொத்தத்தையும் வாங்கிட்டு அவங்கள அப்படியே கட்டி விட்டுறது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பெண்கள் ஜிம்முக்கு வராங்க. ஆனால் இந்த மாதிரி பசங்க டார்கெட் பண்ணக்கூடிய பெண்கள்னு சொல்லிட்டு சில கேட்டகரி இருக்கும்ல, இந்த கேட்டகரி பெண்களை மட்டும்தான் அந்த பசங்க டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குல்ல, எந்த கேட்டகரி பெண்கள் டார்கெட்டாக இந்த பசங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க?
முதல்ல திருமணமான பெண்கள்.
ஏன்
ஏன் திருமணமான பெண்கள்னால் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வீட்லேயும் கேட்க மாட்டாங்க ஃபினான்ஷியலாக.
ஃபினான்ஷியலாக
அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட இவங்க எதாவது இருந்தாங்கன்னா அவங்களும் அவங்க வீட்டில் இருக்க பணத்தை வந்து இவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கான ரொம்ப அதிகமான சோர்ஸ் அவங்க இருக்கும் இல்லையா. அவங்க கணவர் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பார், இவங்க நகைகள் இருக்கும், அதை கொடுத்து இவங்களை ஹெல்ப் பண்ணலாம். அந்த ஒரு காரணத்துக்காக திருமணமான பெண்கள். அப்புறம் டிவோர்ஸிஸ், திருமணமாகி டிவோர்ஸாக இருக்கவங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட அந்த ஆசை வார்த்தைகளை பேசி வர்றது. அப்புறம் கல்லூரி செல்லும் பெண்கள். இந்த மாதிரி
மேரேஜ் பண்ண பெண்கள், டிவோர்ஸி பெண்கள், நீங்கள் சொல்கிறது காரணங்கள் இருக்குது. காலேஜ் பெண்களை ஏன் டார்கெட்?
வீட்டுக்கு வருவாங்க, அவங்க வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னோன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, சரி நம்மளுக்கு ஒரு நல்ல எல்லாருக்கும் ஒரு நார்மலாக ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, எனக்கு வர வேண்டிய கணவர் வந்து நல்ல ஒரு மாடலாக நல்லா இருக்கணும், ஒரு கட்டு மஸ்தாக இருந்தால் தான் இதுவாக இருக்கும்னு எல்லாத்துக்கும் ஒரு பெண்களுக்கு இருக்க அந்த மைண்ட் செட்டு தான். அப்படின்னும் போது இவன் அப்ரோச் பண்ணி பேசும்போது என்ன ஆகும், சார் நம்ம நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஆள் கிடச்சாச்சு, நம்ம இவர் திருமணம் பண்ணிக்கிறோன்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து ஃபுல்லாக பிடிங்கிறது. முதல்ல இவங்க எல்லாம் முதல்ல எடுத்து பார்த்தோன்னா ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு இவங்களை இந்த இவங்ககிட்ட அப்ரோச் பண்ணி பேச நம்மளுக்கு உங்கள் மூலியமாக என்ன ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லி ஆதாயம் கிடைக்கிறத வச்சு தான் செலக்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து இவங்க மூவ் ஆன் பண்ணுறது.
பசங்களுடைய காதல் வலையில விழக்கூடிய அந்த குறிப்பிட்ட சில பெண்கள், அந்த பசங்களுடைய அந்த கட்டுமஸ்தான அந்த ரொம்ப ஹேண்ட்ஸம் பாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஹேண்ட்ஸம்மை பார்த்து தான் அங்கே மயங்கி விழுந்துடுறாங்க.
அவ்வளோதான். அந்த அந்த உடல்வாகு வந்து பார்க்குறாங்க. அது இல்லாமல் அவங்க சொல்கிற அந்த பொய்யான வார்த்தைகள், காரணங்கள், உனக்கு மோட்டிவேஷன் வருது, நீங்கள் தான் வந்து நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், நீங்கள் சப்போர்ட்டர் பண்ண கொள்ளுன்னும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நல்லவனாக இருக்கான், நல்லபடியாக நம்மளையும் பார்த்துப்பான்ற மைண்ட் செட்டில் உனக்கு வருமானம் இல்லைனாலும் நம்ம பார்த்துக்கலாம் இந்த மைண்ட் செட்டில் நினைப்பாங்க. ஆனால் வருமானமே மூணு லட்சம் தானே பண்ணுறான்.
ஆனால் பெண்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து இவன் ஏதாவது அச்சீவ் பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும், நம்ம பின்னாடி இருந்து இவனை மோட்டிவேட் பண்ணணுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்குமா?
இல்லை அந்த மாதிரி மைண்ட் செட் தானே அவங்க பேசுகிறாங்களே. இப்போ சொன்னால் நீ நீ இல்லைனா நான் இல்லை, நீ எனக்கு சொல்லி நான் இன்னும் அதிகமாக உத்வேகத்தோடு இறங்கி இந்த ஃபீல்டு எப்படியா சாதிப்பேன், நான் முன்னுக்கு வந்துடுவேன். இப்போ என்கிட்ட காசு இல்லை தான், ஆனால் நீ கொடுக்குற அந்த கொடுக்குற அந்த பணத்தெலாம் நான் வந்து இந்த சப்ளிமெண்ட் பவுடர்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபுட்லாம் எடுத்து சாப்பிட்றேன், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து சரி ஓகே பரவாயில்ல நம்ம பண்ணுவோம், எப்படியாவது இவனை வெளியே கொண்டு வரோம்னு நினச்சி பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஃபுல்லாக டோட்டலாக அந்த பெண்ணையே காலி பண்ணிட்டு போயிடுறானே.
அவங்களே காதல் வலையை விரிச்சிட்டு போகும்பொழுது அந்த பெண்கள் மீதே பயங்கரமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு போயிடுவாங்க.
குற்றச்சாட்டுகளை முன் வச்சா பரவாயில்லையே, குற்றச்சாட்டுகளை முன் வச்சு எதுக்கு குற்றச்சாட்டு வைக்கிறான்னா எப்படியாவது இந்த பெண்ணை வந்து அவன் சிசர் பண்ணிட்டு போகணும், அதுக்கு அந்த குற்றச்சாட்டு அது குற்றச்சாட்டு போடுவான்.
கழட்டி விட்டுட்டு போகணும். ஆ.
அந்த குற்றச்சாட்டு மீறி அந்த பொண்ணு வந்து ஏற்றுக்கணும் போது இவன் ஏற்கனவே வீடியோகிராஃப் பண்ணி வச்சிருப்பா, இல்லை ஃபோட்டோஸ் வச்சு வச்சிருப்பான் பாருங்க, அதை காமிச்சு த்ரெட்டன் பண்ணுறது.
எப்படி இந்த பெண்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? நம்மள பிசிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்களை வீடியோ எடுக்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க?
இவன் கொண்டு போய் இருக்கும்போது அந்த ரூமில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா, கேமரா இருக்குது. அவங்க அந்த டைம் இருக்கும்போது அந்த கேமரா வந்து பார்க்க மாட்டாங்களே, ரூம்குள்ளே இருக்காங்க, ஒரு அவனை நம்பி தான் உள்ளே போகிறாங்க.
எப்படி பார்க்காம இருக்க முடியும்?
இவன் எங்கேயா அதை ஏதாவது வச்சிருப்பான்னு நினச்சா போவாங்க. ஒரு ஹிடன் கேமரா இருக்குது, எப்படி உங்களுக்கு தெரியும் கேமரா இருக்குன்னு சொல்லி நம்பி தான் கூட போகிறாங்க.
ஓகே.
இவன் எடுத்து வச்ச அப்புறம் த்ரெட்டன் பண்ணும்போது சிலவங்க மொபைலில் பேசுவாங்க, நைட் டைம் சாட்ஸ்லாம், அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறது, அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஒருத்தன் நம்பி லவ் சாட்ஸ் இருக்குது.
அந்த லவ் சாட்.
சில டைம் வந்து நான் பேசுகிறேன் இந்த மாதிரி சில வீடியோ காலில் பேசுவாங்க, வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது. அது இல்லாமல் அந்த ஹிடன் கேமரா இருக்கும்போது இவங்களுக்கு தெரியாது, நம்பி தானே போகிறாங்க. சார் நம்ம பாய் ஃப்ரெண்ட் கூப்பிட்டான், நம்ம இல்லை வருங்கால கணவர் தானே கூப்பிட்டுருக்கா, நம்பி போகிறாங்க. இவங்க போகும்போது இதெல்லாம் யோசிச்சுட்டு போகணும்னு அவசியம் இல்லை. எங்கேயா ஹிடன் கேமரா வச்சிருப்பானா இல்லை மேலே கீழே சொல்லி பார்க்கணும் அவசியம் இருக்காதுல்ல. ஆனால் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அவங்க த்ரெட்டன் பண்ணி அவங்கள்ட்ட வந்து பணம் பறிக்கிறது.
ஜிம்முக்கு போகக்கூடிய பெண்களை செக்ஷுவல் ரீதியாக டார்கெட் பண்ணி பணம் பறிக்கக்கூடிய விஷயங்கள் வெளியில நடந்துகிட்டு இருக்குங்கிறது விஷயம் சம்மந்தப்பட்ட ஹஸ்பண்ட்ஸ்க்கோ அல்லது பேரண்ட்ஸ்க்கோ தெரிஞ்சிச்சுன்னா நிறைய பேர் பெண்களை ஜிம்முக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான ஸ்கேம் எல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன வழி?
உமன்ஸ் வந்து இந்த உமன் gym இருக்குது, அங்கே போய் அந்த உமன் gym இல் போகலாம். சில ஜிம்முகளை வந்து டைம்கள் இருக்குது, பெண்களுக்கான நேரம்னு சொல்லி மாலை காலை ஒரு இரண்டு மணி நேரம், மாலை ஒரு இரண்டு மணி நேரம் இருக்குது. அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணான்னா இவனுங்ககிட்டலாம் மாட்டாமல் சிக்காமல் இருக்கிறது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தடை செய்யலாம். இந்த மாதிரி பாடி வந்து போசிங் காமிச்சு சோஷியல் மீடியாவில் போடக்கூடாது, போட்டால் வந்து கைது செய்யப்படுவீர்கள், உங்கள் உங்கள் மீது வழக்கு தொடரப்படும் சொல்லி போட்டாச்சுன்னா இந்த ஃபோட்டோஸ்லாம் வராது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு இறைச்சி கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்ல இருக்க அந்த பாடி பில்டர்ஸோட ஃபோட்டோ போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ஒரு வியாபார தந்திரமாக இருந்துச்சு. அந்த மாட்டு இறைச்சி வந்து சாப்பிட்டா அந்த அளவுக்கு கட்டுமஸ்தான உடல் வரும்னு சொல்கிறதுக்காக போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ எடுத்தீங்க வச்சுக்கோங்க, நார்மலாக எந்த எடுத்தாலும் யாரோ ஒரு ஜிம்முக்கு போன உடனே அந்த gym ஒர்க் அவுட் பண்ணுறது ஒரு ரெண்டு மூணு மாதம் சப்ளிமெண்ட் பவுடர் எடுத்து எடுத்து உடனே அந்த ஒர்க் அவுட் பண்ணி பாடி கொஞ்சம் எடுத்த உடனே ஃபோட்டோஸ் முதல்ல போடணும். எதுக்கு ஃபோட்டோஸ் ஷோ காஸ் பண்ணணும்? இந்த மாதிரி பெண்களை அவங்களுடைய வலையில விளை வைக்கிறதுக்காக.
பெண்களை ஏமாற்றக்கூடிய, பெண்களை டார்கெட் பண்ணக்கூடிய இந்த ஆண்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பெண்களுக்கு ஏதாவது டிப்ஸ் மாதிரி சொல்லலாமா?
இவங்க ஜிம்முக்கு போகிறவங்கள மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாங்கன்னு இல்லை, ஜிம்முக்கு போதா போகாதவங்களும் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் எனக்கு எடுத்த உடனே ஒரு வீடியோஸ் ஏதாவது ரேண்டமாக ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அப்படின்னு வரும்போது இவன் என்ன பண்ணால் Follow பண்ணுறது முதல்ல Follow பண்ணி டெக்ஸ்ட் பண்ணால் முதல்ல அந்த மாதிரி டெக்ஸ்ட்டை நீங்கள் ஒரு அன்னோன் பர்சன் முதல்ல உங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்து அக்செப்ட் பண்ணாதீங்க. அவன் பேச வந்தால் பேசாதீங்க. ஃபஸ்ட் எடுத்த உடனே நார்மலாக ஒரு கண்ணியமாக எனக்கு இந்த மாதிரிலாம் இல்லை, நான் எனக்கு லவ்வரே இல்லைன்னுவான். அதெல்லாம் முதல்ல நம்பவே நம்பாதீங்க. இனிஷியலாக பேசணுன்னுவான், பார்ப்போன்னுவான். எதுக்கு அந்த மாதிரி ஆட்களை முன்பின் தெரியாதவங்ககிட்ட எதுக்கு பழகணும்? நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா அதுவே ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு அப்படியே கான்வர்சேஷன் வளர்த்து அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஏறுறேன். சின்ன சின்ன இப்போது ஜிம்மர்ஸ் போகிறவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு காம்படிஷன் மாதிரி வைப்பாங்க. அந்த காம்படிஷனில் ஏறி ஒரு மெடல் வாங்கின மாதிரிலாம் காமிச்சோன்னே நீ வந்தாகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே சரி இந்த பெண் என்ன பண்ணுவாங்க, சரி கூப்பிட்றாரு போய் பார்ப்போன்னு ஃபஸ்ட் வாட்டி போய் பார்க்குறது. அதை பேஸ் பண்ணி ஃபுல்லாக நான் வந்து அடுத்தடுத்து நான் பணம் வாங்குறேன் கொள்றேன்னு பண்ணுவான். அதனால் முதல்ல ஒரு சோஷியல் மீடியாலேருந்து ஒருத்தர் முன்பின் தெரியாமல் ஒருத்தர் டெக்ஸ்ட் பண்ணுற டெக்ஸ்ட் பண்ணுறதை விட்டுறணும் ஒன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இல்லை ஜிம்முக்கு கூட கோ ட்ரெயினரோ இல்லை யாராவது ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க இந்த மாதிரி விஷயம் தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் மோட்டிவேட் பண்ணி தான் அவங்க பெரிய சாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. உண்மையாக ஒருத்தன் வந்து சாதிக்க போகிறான்னா இன்னொருத்தனை மோட்டிவேட் பண்ணு, நீ எனக்கு மோட்டிவேட் பண்ணாதான் நான் சாதிக்க முடியும்னு சொல்ல மாட்டான். அவன் தனியாக அவனே அவனு அவன் ஓனாக மோட்டிவேட் பண்ணிக்கிறான் அவன் செல்ஃபை. இந்த மாதிரி சேட் பண்ணுறவங்க இல்லை தனியாக நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறவங்க இல்லை கை மாற்றா காசு கொடுன்னா சில ஓப்பனாக கேட்பேன். அந்த மாதிரிலாம் கேட்டால் நீங்கள் காசு கொடுத்து நீங்களா போய் மாட்டிக்காதீங்க.
பெண்களுடைய அவேர்னஸ் சார்ந்து நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.